மலைகளுக்கு இடையே ஒரு தொடர் விழிப்புணர்வு மிதிவண்டி பயணம். நெல்லையிலிருந்து கொடைக்கானலுக்கு இருசக்கர மிதிவண்டியில் பொறியாளர் அகமது சகாவுதீன் என்ற இளைஞர் விழிப்புணர்வு பயணம் மேற்கொள்கிறார். குழந்தைகள் நலன், இளைஞர்கள் மேம்பாடு, இயற்கை பாதுகாப்பு மற்றும் புத்தகங்கள் வாசிப்பதை ஊக்குவிப்பது ஆகியவற்றை வலியுறுத்தி விழிப்புணர்வு பயணத்தை இன்று திங்கட்கிழமை மாலை 5 மணி அளவில் NGO colony Royal மருத்துவமனை முன்பிருந்து துவக்குகிறார். அவரது விழிப்புணர்வு பயணத்தை ராயல் மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் சையது இப்ராஹிம் அவர்களும், திமுக பொறியாளர் அணி மாநில துணைத் தலைவர் திரு ராஜவர்மன் அவர்களும், திருநெல்வேலி டவுன் ரோட்டரி கிளப் தலைவர் உமாபதி அவர்களும் இணைந்து துவக்கி வைக்க இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வில் அல்சிஃபா மருத்துவமனை இயக்குனரும் வீரவநல்லூர் அரசு நூலக வாசகர் வட்டத்தினுடைய தலைவருமான ரொட்டேரியன் ஆதம் இலியாஸ் தலைமை தாங்குகிறார். பர்கிட் மாநகர் அரசு பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் Syed Ruknuddin, doctor Zainab Fathima, Tirunelveli town rotary சங்க செயலாளர் சிவசுப்பிரமணியன், முஸ்லீம் லீக் தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் நைனார் முகமது கடாபி, நேசம் கல்லூரியினுடைய இயக்குனர் டாக்டர் KS Mohammed Hanifa Sahib, கவிஞர் லயன் கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணி, சிட்டி நைனா முகமது ஆகியோர் வாழ்த்துரை வழங்குகின்றார்கள். இந்த முழு நிகழ்வையும் நெல்லையை சார்ந்த இளம் யூடியூப் நண்பர்கள் ஒருங்கிணைத்து பதிவு செய்து வெளியிட இருக்கிறார்கள்.